நம்ம பெருமையை பேசினாலே நாலு பேருக்கு வயிறு எரியுதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இந்த இடத்தை நன்கொடையாக நானூத்தி எழுபது ஏக்கரை வழங்கிய வேதாச்சலம் முதலியார் நன்கொடையாளர்னு போட்டிருக்கு. பாலடைஞ்சு கிடக்குது. மரத்துக்கு கீழே அரச மரம் சேர்ந்து நின்று அதுல அது கார் பார்க்கிங் குப்பை மாதிரி இருக்குது. என் சமுதாயத்தினருக்கு நல்லது செய்யறதுக்கு நான் ஜாதி வெறியனோ இல்லை எதுவுமே என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், கவலைப்படாதீர்கள். இன்னைக்கு ஜாதி இல்லை என்று சொல்லி சொல்லி சமூக நீதி பேசி பேசி அனைவரும் நன்றா இருக்கிறார்கள், நம்மளை தவிர. இந்த இருட்டில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு நான் வெறும் ஒரு தீக்குச்சி மட்டும்தான். நான் ஒரு தீக்குச்சியாகத்தான் இருக்க விரும்புகிறேன். இந்த தீக்குச்சியானது உங்கள் அனைவரும் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அந்த தீப்பொறியை கிளப்பிவிட்டால் இது ஒரு மிகப்பெரிய காட்டு தீயாக கண்டிப்பாக மாறும், மாற வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு விஷயம். தமிழக நீதி சங்கம் உருவான பிறகு இது போன்று என் சமுதாய பெண்களுக்கு அநீதி இழைந்தால் அங்கே நாங்கள் ஆயிரம் பேரோட போய் நிற்போம், வழக்கறிஞர் டீமோட போய் நிற்போம், தமிழக நீதி சங்கம் வந்து நிற்கும். பிசினஸ் பீப்புள் நம்மளாம் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு படிச்சுட்டு போய் மாச சம்பளத்துக்கு ஒரு முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வேலைக்கு போறோம். தொழில் முனைவோர் நம் சமுதாயத்தில் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். முதல் முதல்ல சுகர் ஃபேக்டரி யார் ஆரம்பிச்சது தமிழ்நாட்டில்? ஆரூரான் சுகர் பி எஸ் தியாகராஜ முதலியார். இந்த பக்கம் இந்தியா சுகர்ஸ் பெல்லாரியில ரங்கநாத முதலியார். இந்த தமிழக நீதி சங்கத்தின் மாபெரும் முதல் செயற்குழு பொதுக்குழு சென்னை தலைநகரில் இன்னைக்கு நடக்குதுங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருமே வேறு வேறு இடங்கள்ல இருந்து நான் போடக்கூடிய ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட எனக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய பர்சனல் பேர் வரைக்கும் எனக்கு தெரியும். இதெல்லாம் நான் ஏன் ஆரம்பித்தேன் அப்படின்றத முதல்ல நான் ஒரே ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி, நம்ம இந்த தமிழக நீதி சங்கம், இந்த கூட்டம், இந்த நிர்வாகிகள் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. தனிநபர்கள், வேறு சமுதாயத்தினர், வேறு அமைப்பு, வேறு கட்சி, யாருக்கும் நாம் எதிரானவர்கள் இல்லை. இதை நான் வந்து பதிய பதியணும் முதல்ல. அடுத்தது என்கிட்ட தொடர்ச்சியாக கேட்கப்படுற ஒரே ஒரு கேள்வி, நான் வந்து M B B S, M S, F M A S, F A G S, fellowship in laparoscopy, இந்த வீடியோக்கள் நான் முன்னோர்களை பற்றி வீடியோக்கள் போடும்போது என்கிட்ட முதல் கமெண்ட், நீ ஒரு டாக்டராக இருந்துட்டு ஜாதியை பற்றி பேசுறியே, உனக்கு அசிங்கமா இல்லையா? நெகட்டிவ் கமெண்ட் முதல்ல போடும்பொழுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், இன்னைக்கு போயிட்டு முதலியார் பிள்ளைன்னு பேசிட்டு இருக்கே, உனக்கு வெக்கமா இல்லையா? அடுத்து இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இருக்கிறோம். இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வந்துச்சு, சாட் ஜிபிடி வந்துச்சு. இன்னும் பிற்போக்குத்தனமா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பழங்காலத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதி அரசியலை பேசிட்டு இருக்கே, உனக்கு வெக்கமா இல்லையா, நீ படிச்ச படிப்புக்கே அது அவமானமா இல்லையா அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என் கூட படித்தவர்கள், என் கூட எம்பிபிஎஸ்ல ஒன்னா படிச்சிருப்பான். ஆனா அவன் ஒண்ணு சொல்லிப்பான், ஆனா நான் முதலியார், நான் முதலியார் சொல்ல மாட்டேன், வரலாறு தான் பேசுறேன், நல்ல கருத்துக்களை தான் சொல்றோம். ஒன்னு ரெண்டு விமர்சனங்கள் வரல. நானே சில நேரங்களில் யோசிச்சிருக்கேன். சில நேரம் நைட்டு தூங்கும்போது நாலு பேர் ஃபோன் பண்ணி திட்டுவான், நீ இதை பத்தி பேசுற, எங்களை பத்தி பேச மாட்டியா, நீ இதை பத்தி பேசுற, உனக்கு என்னோட ஆதாரம் இருக்குன்னு ஃபோன் பண்ணி விமர்சனங்கள், தாக்குதல்கள், தனிநபர் தாக்குதல்கள், உட்பிரிவு பேசி பிரச்சனை கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் அனுபவிச்சேன். எங்க வீட்டில் எங்க தாத்தா வரதராஜ முதலியார் ஆகட்டும், எங்களுடைய தாய்மாமா கோதண்டம் ஆகட்டும், எல்லாருமே எங்க வீட்டில் முதலியார்கள்லாம் இப்படி நல்ல பண்போடு பற்றோடு வளர்த்துருக்குறாங்க. இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நான் என் அம்மா கிட்ட வந்து பேசினேன். எங்க அம்மா தான் எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது, ஒரு நாலு பேர் சொல்ற மாதிரி நீயே ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பேசுப்பா அப்படின்னு எங்க அம்மா வள்ளி அவர்கள் காஞ்சிபுரம் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுனால தான் நான் யூடியூபே எனக்குன்னு ஒரு சேனல் ஸ்டார்ட். அது மாதிரிலாம் நான் டிவியில் பேசிட்டு இருந்தேன். விஜயகுமார் சார் கூட நான் போகாத பேச்சு டிவியும் கிடையாது, விவாத மேடைகளும் கிடையாது. இந்த யூடியூப்ல வீடியோக்கள் ஒன்று ஒன்றா போட்டேன். அப்போது எனக்கு ஒரு கால் வருது. சார் நாங்கள் வந்து, எனக்கு முதல் கால் எங்கிருந்து வருது பாருங்க, நான் கர்நாடகால இருந்து பேசுறேன், என் பேரு ராஜு முதலியார், எங்க தாத்தா ஆற்காடு ராவ் பகதூர் நாராயணசுவாமி முதலியாரை பத்தி வீடியோ போட்டிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் அவரோட கொள்ளு மூன்றாவது நாலாவது தலைமுறை பேரன் நானு. இங்க எப்படி வள்ளல் பச்சையப்பன் முதலியாரோ அதே போன்று கர்நாடகாவுக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா ராவ் பகதூர் ஆற்காடு நாராயணசுவாமி முதலியார். ஆர்பிஐஎன்எஸ் ட்ரஸ்ட்னு ஒன்னு இருக்கு, பத்து காலேஜ் இருக்குது, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கர்நாடகாவோட ஹைகோர்ட்டை கட்டினது அவரு. உல்சூர் கண்டோன்மெண்ட் இடங்கள்ல எப்போ நான் சொல்றது ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவர் நம் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய கிராண்ட்சன் நான் பேசுறேன், எங்களுக்கே தெரியாத விஷயம் எப்படி நீங்க பேசுறீங்க. அடுத்து வ உ சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழனுடைய பேரன் என்கிட்ட போன் பண்ணி பேசுறார். அவரு போன் பண்ணி பேசும்போது எங்க தாத்தா ஐயாவை பத்தி பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. அடுத்து கோயம்புத்தூர் சி எஸ் ரத்ன சபாபதி முதலியார் சிறுவாணி தண்ணி கொண்டு வந்தவர், அவங்களுடைய பேத்தி, கொள்ளு பேத்தியோ எள்ளு பேத்தியோ எனக்கு Instagramல மெசேஜ் அனுப்பிச்சு அவர் எங்க தாத்தாங்க, தேங்க்ஸுங்க அவரை பத்தி பேசுனதுக்கு அப்படின்றாங்க. அடுத்து ஆற்காடு இரட்டையர்கள், ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார், ஆற்காடு ராமசாமி முதலியாருடைய கொள்ளு பேரன் டாக்டர் வேணுகோபால் ஜெயகோபால் என்கிட்ட போன் பண்ணி பேசுறார். இது எனக்கு எவ்வளவு பெரிய பெருமை. அடுத்தது நம் வரலாற்றிலேயே நம்ம மறந்த ஒரு மனிதர், இடஒதுக்கீடை முதல் முதலில் இந்த உலகத்திலேயே இந்தியாவிலேயே அதை சட்டமா கொண்டு வந்து பிராமணர்கள் அல்லாத பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு கொண்டு வரணும்னு சட்டம் போட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருபத்தி எட்டுலே போட்டவர் தான் நம்மளுடைய எஸ் முத்தையா முதலியார், மாண்புமிகு முன்னாள் நீதி கட்சியினுடைய அமைச்சர் முத்தையா முதலியார் தான் முத முதல்ல ரிசர்வேஷனை கொண்டு வந்தார். அவர் ரிசர்வேஷன் முதலியாருக்கு கொடுக்கல, நான் பிராமின், முஸ்லிம், கிறிஸ்டியன், ஆங்கிலோ இந்தியன்ஸ் கொண்டு வந்தார். இதை பாற்றுத்தான் இந்த இடஒதுக்கீடு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு முப்பது வருஷம் கழிச்சு கான்ஸ்டிடியூஷனே வருது. அதுக்கப்புறம் தான் ஓபிசிக்கு காக்கா கலேல்கர் கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுறாங்க, மண்டல் கமிஷன் போடுறாங்க, இங்க சட்டநாதன் கமிஷன், அம்பாசங்கர் கமிஷன் எல்லாம் வருது. பேர்பட்டவரை நம்ம மறந்துட்டோம். இடஒதுக்கீடுனாலே நம்மளுக்கு என்னன்னே தெரியல. இதை கொடுத்தவர் நம்மாலு.
அவரை பத்தி ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு கோயம்புத்தூர்ல இருந்து கால் வருது, மயிலாப்பூர்ல இருந்து கால் வருது, தஞ்சாவூர்ல இருந்து கால் வருது. எங்க நான் முத்தையா முதலியாரனுடைய கிரேட் கிராண்ட் டாட்டர், என் பேர் ராஜலட்சுமி கலாநிதி. கோயம்புத்தூர்ல இருந்து சுரேஷ்னு ஒருத்தர் போன் பண்ணி பேசுறார். அடுத்து நெய்வேலி லிக்னைட்டுக்கு எழுநூறு ஏக்கர் எங்க ஜம்புலிங்க முதலியார் ராவபகதூர் ஐயா நெய்வேலிக்கு கொடுத்திருக்காங்க. எங்க குடும்பத்துக்கு ஒரு வேலை கேட்டா கூட கொடுக்கல ஐயா, எங்க குடும்பம் ரொம்ப ஒரு பின்தங்கி தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஜெயம் கொண்டான் இருந்து கல்யாண சொந்தம்னு ஒருத்தர் பேசுறாரு என்கிட்ட. அவர் யாருன்னு பார்த்தா அவர் நம்ம ஜம்புலிங்க முதலியாரனுடைய வாரிசு நெய்வேலி. அடுத்து ரிப்பன் பில்டிங்கை கட்டினது யாரா அப்படின்னு சொல்லி நாம் படிச்சு பார்த்து ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரமா அவங்க நம்பரை தேடி கண்டுபிடிச்சு சி எஸ் லோகநாத முதலியார், ஒரு பெரும் செல்வந்தரனுடைய குடும்பம், அவங்களோட கிரேட் கிராண்ட் சன்ஸ் டாட்டர், இன்னும் ஈகா தேட்டருக்கு பின்னாடி கீழ்பாக்க கீழ்பாக்கல அவங்க வீடு இருக்குதான், அவங்க என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவிலே எந்த ஒரு அமைச்சரும் ஒரு சிஸ்டம் சரியில்லைன்னு அமைச்சர் பதவியை தூக்கி துச்சமனன் போட்டு போனது வந்து யாருமே கிடையாது. ஒன்னு ரங்கநாத முதலியார், அடுத்து ஓவி அழகேசன் முதலியார், அடுத்து ஆரோக்கியசாமி முதலியார், மூணே பேர் தான். மந்திரி கிந்திரியாவது எதிரியாவது எனக்கு கொள்கை தான் முக்கியம் இருந்தவர்கள் தான் நம் சமுதாய சமுதாயம். அதில் ஆற்காடு ரங்கநாத முதலியாருடைய வம்சாவாரிசு எனக்கு போன் பண்ணி பேசுறாங்க. ரங்கநாத முதலியார் தான் இந்த தியோசாபிக்கல் சொசைட்டில ரங்கவிலாஸ் ஹோட்டல் ஆரம்பி ஆரம்பிச்சவர். இன்னைக்கு அடையார் போட் கிளப் அவர் கொடுத்த இடம் தான். அவங்களுடைய குடும்பத்தார் என்கிட்ட போன் பண்ணி பேசுறாங்க, அவங்க ஏதோ லண்டன்ல இருக்காங்களாம். அடுத்து என் வி என் நடராஜன், திமுகவை ஆரம்பித்த ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான என் வி நடராஜனுடைய பேத்தி கனிமொழி சோமு திமுக ராஜ்யசபா எம்பிக்கு என்கிட்ட பேசணும்னு அந்த அம்மா போன் பண்ணி கேட்கறாங்க. உங்க நம்பர் கொடுங்க சார் பிளீஸ், உங்ககிட்ட நான் பேசணும் பிளீஸ். அடுத்து டாக்டர்களையே ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்டர் யாருன்னா doctor M R Gurusamy Mudaliar. இன்னைக்கு நம்ம டிடிவி ஸ்கூல் மின்ட்டில் இருக்குது. அவரை போன்ற ஒரு கொடைவள்ளல் ஒரு ஒரு ஞானி கிடையவே கிடையாது. அவருடைய கிராண்ட் சன் நம்ம அருண் இருக்கார் சார், பிளீஸ் எழுந்துங்க. செங்கல் ஒரு நிமிஷம் எழுந்துங்க. இவரை போன்ற ஒரு சமுதாய பற்றாளர் நான் பார்த்ததே கிடையாதுங்க. எனக்கு இந்த கான்டாக்ட் எல்லாம் வாங்கி வாங்கி விருது கொடுக்குறாரு. ஆனா உங்களுக்கு இவர் தெரியுமா? எப்போ நைட்டு பதினோரு மணிக்கு நான் அப்பதான் சர்ஜரி முடிச்சு சாப்பிட்டு தூங்கலாம்னு போவேன். ஆனா உங்களுக்கு ஒரு கால் பண்ணோம், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் தெரியும், பரவாயில்ல உட்காருங்க, உட்காருங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்ட பரவாயில்ல, உங்களுக்கு இவர் போய் பாருங்க. இவர் யார் தெரியுமா? இவர் இவரோட விஷயம், இவருக்கு எப்படி இவ்வளவு கான்டாக்ட் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ என்னை வந்து லண்டன்ல இருந்து வருது, துபாயில இருந்து வருது, கனடா, என்கிட்ட பாஸ்போர்ட்டே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எப்படி வராங்களோ அதை போன்று அதே மாதிரி நம்ம சைக்கிள் அண்ணா சொன்னாங்க, சூரிய கண்ணன் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட், அவர் என் கூட தொடர்பு வந்தார், அவர் சொந்தக்காரர். சூரிய கண்ணன் யார் என்றால் ஆறு ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய நம் சமுதாயத்தை சேர்ந்த அட்வொகேட், சுப்ரீம் கோர்ட்ல இருக்காப்புல, ஒரு யங்ஸ்டர் அவர். அப்புறம் கோபிநாத் ஒருத்தர் பேச, சார் நான் ஜார்க்கண்ட் ஸ்டேட்னுடைய சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட், என்னையும் சேர்த்துங்க அப்படின்னு இவ்வளவு பேர் வராங்க. அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், டாக்டர் படிச்சுட்டு ஜாதி பேசுற, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜாதி பேசுற, ஏ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போ ஜாதி பேசுற, உனக்கு தப்பு இல்லையா வெக்கம் இல்லையான்னு கேட்டு என்னை வந்து சைக்காலஜியில் அட்டாக் பண்ணவங்க எல்லாருக்கும் இதுதான் பதில். இதை வைத்து தான் நான் முடிவு பண்ணேன், நாம் சரியான பாதையில் தான் நாம் செல்கிறோம். யாருடைய விமர்சனத்துக்கு நான் அஞ்ச மாட்டேன். எமனே வந்தாலும் எதிர்க்க துணிஞ்ச அப்புறம் தான் எனக்கு அந்த துணிச்சல் வந்துச்சு. நம்ம இதை விட்டுறக்கூடாது. ஏனென்றால் நம்ம யாரையும் இழிவா பேசல, யாரையும் தரக்குறைவா பேசல, நம்ம பெருமையா பேசினாலே நாலு பேருக்கு வயிறு எரியுதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்படி வயிறு எரிந்து விட்டால் நான் கண்டிப்பாக இந்த வரலாற்றை நாம் பேசிதான் ஆக வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு என்னன்னே தெரியலங்க. அடுத்து நான் ஏன் இந்த வீடியோக்கள்லாம் போட ஆரம்பிச்சேன், பேச ஆரம்பிச்சேன்றது பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாத்தா திரு வரதராஜ முதலியார் ஏனாத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற எனக்கு சின்ன வயசுல இருந்தே சமுதாய பற்று சொல்லி வளர்த்துருந்தார். அது ஒரு சின்ன ஒரு பற்று இருந்தது. அடுத்து நான் வந்து அரசு செங்கல்பட்டு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் எம்எஸ் ஜெனரல் சர்ஜரி நான் வந்து படிக்க போறேன். என்னுடைய மாவட்டம் என்னோட காலேஜ்னு சொல்லி போறேன். அப்போ ஒரு நாள் ஒரு மரத்தடியில் நான் அப்பதான் காலேஜ் ஒரு சேர்ந்து ஒரு ஒரு மாசத்துல மரத்தடியில் பார்த்தா ஒரு கல்வெட்டு இருந்துச்சு. அப்பதான் கார் பார்க் பண்ணிட்டு தான் டயர் பஞ்சரா இருந்துச்சு. பக்கத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு. என்னடா கல்வெட்டுன்னு சொல்லி பார்த்தா, இந்த இடத்தை நன்கொடையாக நானூத்தி எழுபது ஏக்கரை வழங்கிய வேதாச்சலம் முதலியார் நன்கொடையாளர்னு போட்டிருக்கு. பாலடைஞ்சு கிடக்குது. மரத்துக்கு கீழே அரச மரம் சேர்ந்து நின்று அதுல அது கார் பார்க்கிங் குப்பை மாதிரி இருக்குது. நான் போய் தடவி கிடிச்சு என்னடா ஏதோ நம்ம ஆள் பேர் போட்டிருக்காங்களே, என்னடா இது விஷயம் சொல்லி பார்க்கும்பொழுது அப்புறம் தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அதுதான் எனக்குள்ள இவ்வளோ ஒரு தீப்பொறியா ஏன் நான் இந்த என்னோட இந்த ஒரு யங்ஸ்டர் ஏஜ்ல நான் ஏன் வந்து இதெல்லாம் பண்றேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப எனக்கு அன்னைக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சுங்க. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி. நானூத்தி எழுபது ஏக்கர். செங்கல்பட்டு லா காலேஜ் ஐம்பது acre, take it. Chengalpattu bus stand ஏழு ஏக்கர். செங்கல்பட்டு தாலுகா ஆபீஸ் முப்பத்தி மூணு ஏக்கர். செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இவர் கொடுத்தது. செங்கல்பட்டு முனிசிபாலிட்டி ஆபீஸ் இவர் கொடுத்தது. இருபத்தெட்டு வருஷம் செங்கல்பட்டுல சேர்மன் எலெக்ஷனே இல்லாம அன்னோபோஸ்டா நின்னு ஜெயிச்சவர் அவர். குழந்தை கிடையாது. இவ்வளவு செங்கல்பட்டுனா என்னங்க இருக்கு? நான் காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஒண்ணுமே கிடையாது. மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, ஒரு ரோடு, அவ்வளவுதான் இருக்கும். ஆனா தன் சொத்தை எல்லாம் இனாமாக கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து மக்களை வாழ வைத்து இருபதாயிரம் பேருக்கு பட்டாவை போட்டு போயிட்டு கொடுத்து இறந்து போயிட்டார் ஒரு மனிதன். போயிட்டாருன்றதுக்காக கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சிலை கிடையாது, ஒரு போட்டோ கிடையாது, எதுவுமே கிடையாது. அவரை வரலாறு மறைக்கப்பட்டிருக்குது. எங்கேயோ இருக்கிற ராஜீவ் காந்திக்கு நீ ராஜீவ் காந்தின்னு ஹாஸ்பிட்டலுக்கு பேர் வைக்கிற, வெள்ளக்காரன் விட்டுட்டு போன ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்டான்லி நீ பேர் வைக்கிற, ஏன்டா செங்கல்பட்டு கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும் இன்னும் கவர்மெண்ட்னே இருக்கு? இடம் கொடுத்தது எங்கால் தானே. அப்புறம் தான் நான் வந்து காலேஜுக்கு வந்து, இது ஏன் தாத்தன் கட்டின காலேஜ் இது, நான் தான்டா சேர்மனா இருப்பேன்னு சொல்லி எங்க எலெக்ஷனை வச்சு ரெண்டு வருஷம் அன்னப்பஸ் நான் நின்று அவருடைய பேர் வைக்கிறது நான் அவ்வளவு முயற்சி பண்ண முடியவில்லை. ஆனால் கண்டிப்பா அந்த பேரை வைக்கணும். அந்த ஒரு விஷயம் எனக்குள்ள ஒரு எழுச்சி. ஏன்னா இந்த விஷயம் செங்கல்பட்டுல இருக்கிறவங்களுக்கே தெரியல. இதை எடுத்து நான் யூடியூப்ல வீடியோ போடும்போது அது பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இதை ஒரு சில கட்சிக்காரர்களும் பார்த்து போஸ்ட் அடிக்கிறேன். நான் ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு வாட்டி நான் செங்கல்பட்டுக்கு போனா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஒரு லட்சம் உயிர்களை காப்பாற்றப்படுது அந்த ஹாஸ்பிட்டல்ல. எங்கன்னா நீங்க திண்டிவனத்துல இருந்து பெருங்குளத்தூர் வரைக்கும் எங்க ஆக்சிடென்ட் ஆனாலும் நூத்தி எட்டு செங்கல்பட்டுக்கு தான் கூட்டு வருவான். இது இல்லாம திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம் எங்க இருந்தாலும் அந்த ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். ஈசிஆர்ல விஜிபியில இருந்து நீங்க மரக்காணம் போற வரைக்கும் எங்க ஆக்சிடென்ட் ஆனாலும் இங்கே தான் கொண்டு வரோம். இவ்வளவு பேர் உயிரை காப்பாத்திருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எம்பிபிஎஸ், எம்எஸ், எம்டி இவ்வளவு பேர் படிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன் இவர் வரலாறு மறைக்கப்பட்டது, என்ன நடந்திருக்கு அப்படின்றதால தான் நான் யோசிச்சு அடுத்த கட்டம் போனேன். அடுத்து நிறைய மக்கள் என்கிட்ட அப்புறம் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு முதல்ல பாராட்டினாங்க. அப்புறம் நிறைய பேர் குறைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சில பேர் என்னோட பிரச்சனை இருக்கு, எனக்கு சால்வ் பண்ணுங்கன்னு கேட்கும்போது நம்ம வழக்கறிஞர் அவர் விக்னேஷ் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. லோக்கல் ஒரு சின்ன ஒரு எமர்ஜென்சி பிரச்சனை நைட்ல அவரு ஒரு ஹெல்ப் பண்றாரு. அப்புறம் கல்வி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, சமூகத்துல ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குதுன்றது அப்புறம் மக்கள் என்கிட்ட பேசும்போது எனக்கு தெரியுது. ஆனா நீங்க எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். நான் என்ன பண்ண முடியும்? தனி மனிதன் நான் என்ன பண்ண முடியும்? சரி, ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்துட்டு எனக்கு இருக்கிற கான்டாக்ட்ல மருத்துவ உதவியா இருந்தா பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சது, மக்கள், நம் சமுதாய மக்கள், vellalar mudaliyar பிள்ளை மக்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் சமூக பாதுகாப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற விஷயத்த நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சேன், சரி இவ்வளோ பேர் மக்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்றாங்க, இவ்வளோ இது இருக்கு, இது வந்து ஒரு யூடியூபரா மட்டும் இல்லாம ஒரு சோசியல் மீடியால மட்டும் இதெல்லாம் பண்ணாம களத்துக்கு இறங்கி நம்ம வந்து போராடக்கூடிய ஒரு மனிதனை என்னை மாற்றியது அந்த ஃபோன் கால்கள். அதுக்கப்புறம் தான் தமிழக நீதி சங்கம் வந்து உருவானது. ஜாதி பேர்ல சங்கம் ஆரம்பிக்க கூடாது, கோர்ட்டு சொல்லிருச்சு, என்ன பண்ணலாம்? அதனாலதான் நீதி கட்சி ஆரம்பித்த நம் சமூக முன்னோ முன்னோடிகள். அதனால வேளாளர் முதலியார் என்ன சொன்னா தெரிஞ்சோம், எப்படி தெரியும்? நீதி கட்சினா முடிஞ்சு போச்சு சிம்பிளா. திராவிட கட்சினா கூட இன்னைக்கு தெலுங்கர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனாலதான் நம் தமிழக நீதி சங்கம்னே வச்சோம். இந்த சங்கத்தை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய கஷ்டப்பட்டோம். எவ்வளோ இந்த பேர் கிடைக்கக்கூடாதுன்னு நிறைய சூழ்ச்சிகள், அதையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். அடுத்து நிறைய பேர் என்ன ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஜாதி வெறியன் அல்ல, நான் வந்து ஜாதி பற்றாளன், நான் அனைவருக்கும் பொதுவானவன். நான் முதல்ல என் வீட்டில் இருக்கிற என் அண்ணன் தம்பிக்கு நான் வந்து உண்மையா இருந்து வேலை செஞ்சாதான் பக்கத்து வீட்டுக்காரன் என்னை மதிப்பான். என் பக்கத்து வீட்டுக்காரங்க நான் உண்மையா இருந்து அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாதான் அந்த தெரு என்னை மதிக்கும். அந்த தெருவுக்கு நான் நல்லவனா இருந்தால் தான் நான் ஊருக்கு தலைவனா இருக்க முடியும். ஊருக்கு நீ தலைவனா இருந்தால்தான் நீ ஒரு மாநிலத்துக்கு மாவட்டத்துக்கு தலைவனா இருக்க முடியும். என் சமுதாயத்தினருக்கு நல்லது செய்யறதுக்கு நான் ஜாதி வெறியனோ இல்லை எதுவுமே என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், கவலைப்படாதீர்கள். இன்னைக்கு ஜாதி இல்லை என்று சொல்லி சொல்லி சமூக நீதி பேசி பேசி அனைவரும் நன்றா இருக்கிறார்கள். நம்மளை தவிர நம்மளை தவிர இந்த சூழ்நிலை மாற வேண்டும். நம்மளுக்கு சமூக பாதுகாப்பு நம்மளே இதை உருவாக்கி ஆகணும். இளைஞர்கள் வரணும். அடுத்து இன்னைக்கு நம் சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? நான் வந்து ஒரு டாக்டர், நான் வந்து ஒரு லாப்ராஸ்கோபிக் சர்ஜன், மூணு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கேன். இதெல்லாம் நான் வந்து டெப்டி எம்எஸ்ஆர் இருந்தேன் ஒரு மருத்துவ கல்லூரியில. மக்களுக்கு நிறைய என்னால் முடிஞ்ச சேவைகள் செய்வேன், நான் செஞ்சிருக்கேன். அதையும் தாண்டி மக்களுக்கு மருத்துவத்தில் என்னால் ஆபரேஷன் பண்ணி நிறைய சாதிச்சு ஏதோ என்னால் முடிஞ்சு சாதிச்சு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு நான் யார், நீங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்க்கும். நிறைய பேர் என்னென்னவோ சொன்னாங்க. அதாவது நம் சமுதாயம் இன்று ஒரு இருளில் இருக்கிறது, இருட்டில் இருக்குது இன்னைக்கு நம்ம சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு ஒரு தீப்பொறி தேவை. ஒரே ஒரு சின்ன தீப்பொறி இருந்தால் போதும். அனைத்து நம் சமுதாய மக்கள் அனைவரின் நெஞ்சிலே என்ன இருக்கு தெரியுமா? எவனாவது ஒருத்தன் வந்துட்டானா, ஏதாவது பண்ண மாட்டானா, நம்மளுக்கு எங்கேயாவது வெளிச்சம் கிடைச்சிடாதா? இன்னைக்கு எல்லாரும் ஒரு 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 மற்ற சமுதாயத்தினர்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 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 சங்கமாவோ இல்ல ஒரு கட்சியாவோ ஒரு லட்சணையாவோ ஒரு ரெப்ரசன்டேஷன் ஒரு குழுவா இருக்கிறாங்க. நம்மளுக்கு எதுவுமே நடக்கலையே, நம்ம எல்லாம் இருட்டில் இருக்கிறோம். இந்த இருட்டில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு நான் வெறும் ஒரு தீக்குச்சி மட்டும்தான். நான் ஒரு தீக்குச்சியாகத்தான் இருக்க விரும்புகிறேன். இந்த தீக்குச்சியானது உங்கள் அனைவரும் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அந்த தீப்பொறியை கிளப்பி விட்டால் இது ஒரு மிகப்பெரிய காட்டு தீயாக கண்டிப்பாக மாறும், மாற வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு விஷயம். நம்ம எல்லாம் தூங்கிட்டோம், நம்ம எல்லாம் உண்மையிலே தூங்கிட்டோம், தூங்கிட்டு இருக்கிறோம். நம்ம தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் மற்றவங்களாம் டெவலப் ஆயிட்டாங்க, நம்ம இன்னும் பின்னாடி போயிட்டோம். உங்களை எல்லாம் தூக்கத்திலிருந்து எழுப்புவகனாக தான் நான் வந்திருக்கிறேன். நான் தலைவனும் எதுவுமே கிடையாது. நீங்க தூக்கத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எழுந்து சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு சோகமான ஒரு ஒரு இஷ்யூ நடந்தது. அது எனக்கு இன்னும் ஒரு தாக்கத்தை கொடுத்தது. நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒரு சில இளைஞர்கள் பாலியல் ரீதியாக துன்ப துன்புறுத்தி மிரட்டி அந்த பெண் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வேற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நல்ல ஒரு முன்னேறிய சமுதாயம், வளத்தோட இருக்கக்கூடிய சமுதாயம், அவங்க நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இப்போ ஒரு காவல் நிலையத்தில் சொல்றாங்க, அப்ப அவங்க ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பவர் இருக்கு, இந்த சோ அண்ட் சோ கம்யூனிட்டி, இவங்க என்ன, இந்த பொண்ணு என்ன கம்யூனிட்டி, முதலியார், முதலியார் தானே, உன் மேலேயே ஃபேக் கேஸ் போட்டுருவோன்னு சொல்லு, இந்த மாதிரி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா பேப்பர்ல உன் குடும்பமே அவமானம் ஆயிடுன்னு சொல்லு, அவங்க அப்பானை கூப்பிட்டு மிரட்டு, அவங்களே ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு காவல் நிலையத்தில் முதலியார் என்றால் இலக்காரமாக பார்க்கக்கூடிய இன்னைக்கு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. இது உண்மையான சம்பவம். ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் என்ன? நம் கிட்ட இருக்கிற ஒற்றுமை இல்லாத தன்மை தான் இதுக்கு காரணம். நம்ம யாரையுமே குறை சொல்லவே முடியாது, யாரையுமே குறை சொல்ல முடியாது. நாம் தூங்கிவிட்டோம். தமிழக நீதி சங்கம் உருவான பிறகு இது போன்று என் சமுதாய பெண்களுக்கு அநீதி இழைந்தால் அங்கே நாங்கள் ஆயிரம் பேரோட போய் நிற்போம், வழக்கறிஞர் டீமோட போய் நிற்போம், தமிழக நீதி சங்கம் வந்து நிற்கும். இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம். முதல் மீட்டிங்கே இதுதான். இங்க இருக்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, என் நானே நிறைய பேர் இன்னைக்கு தான் நேரில் பார்க்கறேன். இந்த கூட்டத்தில் இவ்வளவு பேர் வந்திருக்கிறது எனக்கு மிக மிக சந்தோஷம், மிக மிக திருப்தி, நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கிட்ட நம் சமுதாயத்துல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்னா ரெண்டே பேர் தான் அட்வொகேட் இருப்பாங்க, ஒரு குரூப்ஸ், நல்ல இன்டெலெக்சுவல் குரூப்ஸ். இன்னைக்கு நம் சமுதாயத்தை நீங்க போய் பாருங்க, வழக்கறிஞர்கள் நம் சமுதாயத்தில் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள், நீதிபதிகள் நம் சமுதாயத்தில் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். பிசினஸ் பீப்புள் நம்மளாம் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு படிச்சுட்டு போய் மாச சம்பளத்துக்கு ஒரு முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வேலைக்கு போறோம். தொழில் முனைவோர் நம் சமுதாயத்தில் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். முதல் முதல்ல சுகர் ஃபேக்டரி யார் ஆரம்பிச்சது தமிழ்நாட்டில்? ஆரூரான் சுகர், பி எஸ் தியாகராஜ முதலியார். இந்த பக்கம் இந்தியா சுகர்ஸ் பெல்லாரியில ரங்கநாத முதலியார் கம்பெனி. முத முதல்ல ஃபாரின் காரை இம்போர்ட் பண்ணி வித்ததே நம்மால் தான், ஆற்காடு நடராஜ முதலியார். இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தொழில் முனைவோர், தொழில் செய்யறவங்க, பிசினஸ் மேன் கம்மி ஆயிட்டீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் கம்மி ஆயிட்டீங்க. ஒரு மினிஸ்டருக்கு கூட பிஏ நம் வேளாளர் முதலியார் பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. சோ நம் இளைஞர்கள் அனைவரும் நன்கு படிக்க வேண்டும். சாதாரணமா படிக்காதீங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆர், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுது, விஏஓ தாசில்தார் ஆகு. அட்வொகேட்டுக்கு படிங்க. அட்வொகேட் படிச்சுட்டு மட்டும் இல்லாம அட்வொகேட் ஜுடிஷியல் எக்ஸாம் எழுதி ஜட்ஜ் ஆகுங்க. நியாயமா நேர்மையா கொடுத்தா போதும். நம் சமுதாய சார்பற்று இருக்குன்னு சொல்லல. நம் சமுதாயம் வளர்ச்சி அடைஞ்சால் அது தமிழ்நாட்டின் வளர்ச்சி. நம் சமுதாயம் வளர்ச்சி அடைஞ்சால் அது இந்தியாவின் எழுச்சி. நம் சமுதாயம் இருக்கும் வரையில் தமிழ்நாட்டினுடைய, என்கிட்ட ஒருத்தர் போன் பண்ணி பேசினாரு, அண்ணன் நான் வந்து துபாயில மூணு வருஷம் இருந்தேன், என் பேர் வந்து ரஃபீக் அகமத், ஆம்பூர்ல இருந்து பேசுறேன், ஜல்சீரா பத்திரிகையில நான் வேலை பார்த்தேன், உங்க வீடியோக்கெல்லாம் நான் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னை சோறு போட்டு வளர்த்து என்னைய ஜேர்னலிசம் படிக்க வச்சது வந்து கணபதி முதலியார்னு ஒருத்தர் தாங்க வேலூர் என்ன படிக்க வச்சாரு.
எனக்கு நீங்கெல்லாம் சொல்றதை விட எனக்கு இவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இன்னைக்கு அந்த அம்மா, அந்த குடும்பத்தில் இருக்க அந்த அம்மா பாவம் தெருவில் பூ வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சுங்க. என்னங்க இந்த சமுதாயம் இப்படி ஆயிடுச்சு, என்னங்க பண்ணீங்க, தப்பு பண்ணீங்க, ஆறு முதலமைச்சர் இருந்தீங்களேங்க, என்னங்க ஆச்சு இப்படி? அவரு எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வருத்தப்படுறாரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாராம். அம்மா நீ தான் என்ன சோறு போட்டு வளர்த்த, உன்னை கிச்சன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு உரிமையை பெற்றவர்கள் அவங்க, அவ்வளோ சமமாக நம்ம இருந்திருக்கோம். அந்த அம்மா வாங்கல. எங்க மாமா கூட வாக்கிங் பண்ணும்போது நேற்று எனக்கு வந்து இமானுவேல் டேவிட்னு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. சார் நான் வந்து திருநெல்வேலிக்காரன், நான் வந்து கிறிஸ்டியன் நாடார், உங்க வீடியோக்கெல்லாம் பார்க்குற ரொம்ப நல்லா இருக்கு சார், ஏன் சார் முதலியார் சமுதாயம் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு சார்ன்ட்டு மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவர்களே நம்மளை பாற்று பாராட்டக்கூடிய வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆகையால் நம் இளைஞர்கள் அனைவரும் நன்கு படிக்க வேண்டும், அனைத்து வேலை வாய்ப்புகளுக்கும் போகணும். அடுத்தது இரண்டே விஷயங்கள் தான். இவ்வளோ பேர் நம் சமுதாயத்துக்கு வேற வேற ஊர்ல இருந்து சமுதாய பற்று, சமுதாய உணர்வு, சமுதாய முன்னேற்றத்துக்கும் தொலைதூரத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, அதுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்தது இன்னும் நிறைய பேர் நம்ம வரணும், களப்பணி செய்யணும், நம்ம முன்னேற்றத்துக்கும் தமிழ் சமுதாய முன்னேற்றத்துக்கும் நாம் வேலை செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் நவம்பரில் டிசம்பரில் காஞ்சிபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் போட போகிறோம். அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக நான் இப்ப தீர்மானம் படிக்கணும், முக்கியமான விஷயங்க.